சுலைமானே, பிரியாணி செய்யறதெல்லாம் ஒன்றும் பெரிய கம்ப சத்திரம் இல்லையா, வெரி சிம்பிள்யா. ஐயோ இவனா?
பாய் பார்த்துட்டாரு பாய், பார்த்துட்டாரு பாய்.
அடா வாங்க வாங்க அஸ்லாமே, டீ சாப்பிடுங்க.
டீயா? சரி சொல்லுங்க பாய்.
ஓ என்னையா ஒரு பேச்சுக்கு சொன்னாக்கா அவன் பாட்டுக்கு சொல்லுங்கிறான். ஐயோ
அத்தா உனக்கு இந்த கடையில தீனி வாங்கி தரேன், சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்சல் பாய், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம், நல்லா இருக்கேன்பா.
என்ன பாய் இந்த பக்கம் மளிகை கடைக்கா? பின்னாடி தான் வீடு, ஒரு எட்டு வந்துட்டு போங்களேன்.
சரி, இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கூப்பிடுறீங்க அப்ராஸ், ஆமா ஆமா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஐயோ ஒரு பேச்சுக்கு சொன்னா இந்த ஆள் போட்டு வராரு, வீடு எந்த கதைக்கு இருக்குன்னு தெரியலையே. ஹலோ பாய், ஒரு இம்பார்ட்டன்ட் கால் பாய், கோச்சுக்காத பாய், இந்த போயிட்டு வந்துடுறேன் பாய்.
ஆ சால்னா ஊற்றி குழப்பி அடி.
அட லீ பாய், வாங்க வாங்க, ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு போங்க.
ஆ வாங்க வாங்க, ரெண்டு போட்டா சாப்பிடுங்க.
பரவாயில்ல பாய், இருக்கட்டும்.
நல்ல வேலை அப்பாடா வரல.
பாய், உங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? உங்களுக்கு ஒன்று செய்ய விருப்பம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கூப்பிடுறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மக்களிடையே மிகவும் மோசமானவர்கள் இரட்டை முகத்துடையவர்னு. அவர்கள் அவர்கள் இருக்கும்போது ஒரு முகத்தையும் அவர்கள் இல்லாத போது வேறு முகத்தையும் காட்டுவாங்கன்னு. அதனால இந்த ஃபார்மாலிட்டி பேச்சை விடுங்க. உண்மையிலே ஒரு விஷயம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டி செய்யாமல் இருக்கிறதே நல்லது.